இறை இல்லத்தில் வேண்டுதல். பரலோகத்தில் இருக்கிற நீரல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கின்றது. ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. 2 நாளாகமம் 20:6. யூதாவின் அரசர் யோசபாத் 30வது வயதில் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டவர். 25 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். அவருடைய காலம் யூதா எருசலேம் மக்களுக்கு மகிழ்ச்சியின் காலம், அமைதியின் காலம். 2 நாளாகமம் 20, 27, 30. எருசலேமில் சமய சமுதாய சீர்திருத்தங்களை செய்தவர். நற்செயல்கள் பல புரிந்து மக்கள் கடவுளை தேட வழிவகை செய்தவர். எருசலேமின் மக்கள் இறை அச்சத்துடன் ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேரிய உள்ளத்தோடும் வாழ்ந்தனர். 2 நாளாகமம் 19. யூத மக்களுக்கு எதிராகவும் அரசருக்கு எதிராகவும் அம்மோனியரும் மோவாபியரும் அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள சிலரும் இணைந்து படையெடுக்க திட்டமிட்டு செயல்பட்டனர். இறை நம்பிக்கையும் இறையச்சமும் கொண்ட அரசர் படை வீரர்கள் நாட்டு மக்கள் உதவியை நாடவில்லை. கடவுளின் உதவியை நாட இறை இல்லத்தில் மக்களை ஒன்றிணைத்தார். இறை இல்லம் இறை உதவியின் வீடு, இறைவேண்டலின் வீடு என்பதை நன்கு அறிந்து விண்ணக இறையவரை நோக்கி இறைஞ்சத் தொடங்கினார். இக்கோவிலுக்கு நாங்கள் வந்து உமது திருமுன் நின்று எங்கள் வேதனைகளில் உம்மை நோக்கி மன்றாடுவோம். நீரும் அதனை கேட்டு எங்களை மீட்பீர். இறை இல்லம் இறை மக்களின் இல்லம். இறை மக்கள் இறை இல்லத்தில் வந்து தங்கள் அனுதின வாழ்வுக்காய் வேண்டும் இடம். திருப்பாடல் ஆசிரியர் தாவீது அரசர் இறை இல்லத்திற்காய் ஏங்குவதையும் அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் இறை இல்லத்திற்காய் ஏங்குவதையும் தானியேல் வழக்கத்தின்படி இறை இல்லம் இருக்கும் திசை நோக்கி வேண்டுவதையும் அறியலாம். யோசபாத் இறை இல்லத்தில் வேண்டிய வேண்டுதல் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை அருளினார். கடவுள் அருள்பணியாளர் இறைப்பணியர் முன்னோர்கள் வழியாக நம் நம் கிராமங்களில் இறை இல்லத்தை தந்துள்ளார். இறை இல்லத்தில் தங்கியிருந்த அன்னாள் சிமியோன் போன்று நாமும் இறை இல்லத்தை நம்பி இறை இல்லத்தில் வேண்டுதல் ஏறெடுத்து இறை இல்லத்தோடு இணைந்து வாழ்வோம். செபம். இறை இல்லத்தில் வீற்றிருக்கும் இறைவா, இறை இல்லத்தின் ஆசிகளை தந்து நாளும் இல்லத்தை நாட அன்பு செய்ய அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.